மகாகவி பாரதியார் சொல்கிறார், பேயாய் உழலும் சிறு மனம் என்பார். இந்த மனம் சாதாரணமானதில்லை. நூறு கோலம் போடும், நூறு எண்ணம் போடும். ஒருவனுக்கு உதவி செய்யலாம் என்று விரும்புகிற போதே அவனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம் என்று மனம் சொல்லும். சொன்ன மாத்திரத்தில் நீங்கள் செய்துவிட வேண்டும். அதை சொன்ன உடனே செய்துவிட வேண்டும். அரை மணி நேரம் எடுத்துக்கொண்டால் மனது சொல்லும், அவனுக்கு எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க? எந்த மனது ஆயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லியதோ அதே மனது சொல்லும், அவனுக்கு எதுக்கு ஆயிரம் ரூபாய், அவன் வீணா தண்ணியை போட்டு என்னத்தையாவது பண்ணி, அதாவது இவன் கொடுக்கிற காசை இவன் விரும்புற மாதிரி செலவு பண்றதா இருந்தா நீ ஏன் காசு கொடுக்கணும்? கொடுத்துட்டு போக வேண்டியதானே. ஓ, மனசு வராது. ஆயிரம் ரூபாய் வேணாம், ஐநூறு கொடு, அப்பவாவது கொடுத்துடணும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அப்படி ஐநூறு ரூபாய் கொடுக்கலாமான்னு யோசிச்சு நடந்து போகும்போதே மனசு அதை இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஆக்கிடும். கிட்ட போகும்போது நூறு ரூபாய்க்கு குறைச்சிடும். அவனை போய் தொடும்போது எதுக்கு இவனுக்கு காசுன்னு மனசு சொல்லும். ஒரு விசேஷமானது மனசு. அது எப்படி தெரியுமா உங்களுக்கு? இரவெல்லாம் விழித்திருப்பது மனது. இரவெல்லாம் விழித்திருப்பது, அது பகலெல்லாம் உறங்குவது. அதனாலதான் அது என்ன கோலம் எடுக்கிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் பாரதியார் சொன்னார், பேயாய் உழலும் சிறு மனமே பேணாய் என் சொல் இன்று முதல். நான் சொல்றதை கேளுந்தார் பாரதியார். மன உறுதி என்பது இங்கேதான் புறப்படுகிறது. மனம் போகிற போக்கில் நீங்கள் போகக்கூடாது. உங்கள் சித்தத்தில், உங்கள் எண்ணத்தில், உங்கள் வாசிப்பில் நீங்கள் உருவாக்குவதைத்தான் மனம் செய்ய வேண்டும். மனம் ஒரு குரங்கு என்கிறார்கள். நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். ஆமா, பல காரணங்களுக்காக ஒப்புக்கொள்ள மாட்டேன். பல தருணங்களில், பல சமயங்களில், பல சமயங்களில், பல தருணங்களில் குரங்குகள் இயற்கையை அழிப்பதில்லை. அழிக்கிறா? உட்கார்ந்து எல்லாம் கைது. குரங்குகள் இயற்கையை ஒருபோதும் அழிப்பதில்லை. இயற்கையிலே இருந்து என்ன கிடைக்கிறதோ அதைத்தான் விலங்கு உண்கிறது. ஆமா, குரங்கு இன்னொரு இனத்தின் குரங்கின் மீது பகைமை பாராட்டுவது இல்லை. அப்படியே சண்டை போடாலும் பத்து நிமிஷம் தான், மீண்டும் அவர்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்துவிடும். இன்னொன்று, குரங்கு பிறர் பொருளுக்கு ஆசைப்படுவதில்லை. பேசும்போது சொன்னார், ஆசைப்படு ஆசைப்படு ஆசைப்படு, நல்ல வார்த்தை அது. பல பேர் சொல்வார்கள், புத்தன் ஆசைப்படாதே, புத்தன் ஆசைப்படாதே என்று சொன்னதற்கு பொருளே வேறு.
அடிப்படை தேவைகளை ஆசை என்று புத்தன் சொல்லவில்லை. நன்றாக நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அடிப்படை தேவைகளை புத்தன் ஒருபோதும் ஆசை என்று குறிப்பிடவில்லை. ஆசை என்று புத்தன் குறிப்பிட்டது அடுத்தவர் பொருள், அடுத்தவருக்கு உரிமையான பொருள், அடுத்தவர் நிலம், அடுத்தவர் மண், அடுத்தவர் நதி, அடுத்தவர் பொருள் மீது நீங்கள் ஆசை கொண்டால் அழிந்து போவீர்கள் என்பதுதான் புத்தனின் வாக்கு. உங்கள் அடிப்படை தேவைகளுக்காக நீங்கள் உழைப்பதையோ போராடுவதையோ புத்தன் ஒருபோதும் மறுக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் புத்தன் சொல்கிறான், நீ உண்ணுகிற உணவிலேயே சிறந்த உணவு எது என்று கேட்டால் உழைத்து சாப்பிடுகிற உணவுதான் சிறந்தது என்றான். அந்த மன உறுதி புத்தனுக்கு இருந்தது. அந்த மன உறுதி பாரதிக்கு இருந்தது. இந்த மனதில் உறுதி வேண்டும் என்கிற ஒரு பாடல் தலைப்பு தான் இங்கே கொடுத்திருக்கிறார்கள். பாரதியாரின் பாடல்களில் வேண்டுவன என்ற தலைப்பில் இடம்பெறுகிற பாடல் அது. அந்த பாடலை நான் இறுதியாக உங்களுக்கு நிறைவாக நான் வாசித்து காண்பிக்கிறேன். அந்த பாடலில் அவ்வளவு சென்ற எளிய சொற்களில் எளிய சொற்களில் பாரதி ஒரு அற்புதமான பாடலை அதில் எழுதியிருக்கிறார். ஆனால் அதே மனதை பற்றி பாரதியார் சொன்னார், பேயாய் உளரும் சிறுமனமே பேணாய் என் சொல் இன்று முதல் நீயாய் ஒன்றும் நாடாதே. உனக்கு என்ன வேணும் நீயா போய் தேடாத, மனசே உட்கார், எனக்கு கீழ்ப்படிந்திரு, நீயாய் ஒன்றும் நாடாதே, நினது தலைவன் யானே காண். மனதின் அதிகாரி நானே தவிர, நானே மனதின் தலைவனே தவிர மனதின் அடிமை நான் இல்லை. மனம் போன போக்கில் நான் போக கூடாது. நான் விரும்புகிற பாதையில் மனம் வேண்டும் என்றால் மன உறுதி வேண்டும். புஸ்தகங்கள் எடுக்க வாசிக்க உட்கார்றோமா? இதை படிக்கணுங்கிற உறுதி இருந்தா படிக்க முடியும் இல்லையே. ஒருத்தர் சொன்னாரு என்கிட்ட, நீங்க சொன்னீங்க நான் புஸ்தகம்லாம் வாங்கிட்டு போனேன், படிச்சேன், பத்து நிமிஷம் தான், என்னாச்சு, தூக்கமா வருது. நான் சொன்னேன், தூங்கு. இல்லை நீங்க தானே படிக்க சொன்னீங்க, அப்புறம் ஏன் தூங்க சொல்றீங்க? நீ முடிச்சிருந்து இன்னொருத்தனுக்கு கெடுதல் பண்றதை விட நீ தூங்குறது ரொம்ப நல்லது. அதுக்கு உதவி செய்தீங்கன்னா அது உலகின் சிறந்த புத்தகமாக தான் இருக்கணும். அது மோசமான புத்தகமா இருக்க வாய்ப்பே இல்லை. படி, படிக்கணுங்கிறது விருப்பம் தானே, ஆசை தானே, உறுதி தானே. விருப்பமும் ஆசை ஒன்றை அடைய வேண்டும் என்று விரும்புவது விரும்புவது மட்டுமல்ல, அதை உரிய, ரொம்ப முக்கியமான வார்த்தை, உரிய முறையான வழிகளில் அடைவது. அதற்கு மன உறுதி வேண்டும். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், நான் பசித்து கிடந்த தருணங்கள் உண்டு என் வாழ்க்கை. பசி என்று நான் பேசினால் அது நான் இலக்கியத்திலிருந்து பேசுவதல்ல. பசியை பற்றி நான் உங்களுக்கு சொன்னால் அது நான் ஒரு புத்தகத்திலிருந்து படித்து விட்டு உங்களுக்கு சொல்வது அல்ல. பசியை பற்றி பேசினால் நான் அடி வயிற்றிலிருந்து பேசுகிறேன் என்று பொருள்.
பசி வந்தால் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியும். என்னவெல்லாம் பசி படுத்தும் என்று எனக்கு தெரியும். ஆனால் பசித்திருக்கிற தருணத்திலும் கூட பாரதியார் கவிதைகளை படிக்க வேண்டும் என்றுதான் மனம் உறுதி செய்து கொண்டேனே தவிர வேறொன்று செய்ய வேண்டும் என்று யோசிக்காததன் விளைவுதான் இந்த இடத்தில் என்னை கொண்டு வந்து அது நிறுத்தி இருக்கிறது. ருஷ்ய இலக்கியம், ஜெர்மன் இலக்கியம் இருக்கிறது, பசியை பற்றி பேசுகிற இலக்கியம். அவளுக்கு மூன்று நாட்களாக சாப்பாடு கிடையாது. ஒரு கட்டடத்தின் நிலவரையிலே அடைபட்டு கிடப்பாள். பசி, பசி மட்டும் இல்லை, ஏற்கனவே தொடர்ந்து ஒரு பத்து நாட்களாக அந்த ஊருக்குள் வந்த இராணுவம், அந்த இராணுவத்தின் படைப்பிரிவிலே இருந்த பலர் அவள் மீது பாலியல் வன்கொடுமை நடத்தியிருப்பார்கள். எண்ணிக்கையே இல்லை. அந்த குடியிருப்பில் இருந்த பெண்களிலேயே அவள்தான் அழகு. தான் அழகாக இருந்ததற்காக அவள் கண்ணீர் சிந்துகிறாள். கொஞ்சம் பல் வெளியே இருந்திருக்க கூடாதா? கொஞ்சம் விகாரமாக இருந்திருக்க கூடாதா? ரொம்ப சிறு உருவமாக யாரும் பார்க்க விரும்பாத ஒரு பெண்ணாக நான் இருந்திருக்க கூடாதா? நான் என் பருவம் முழுவதிலும், என் காலம் முழுவதிலும் எல்லோரும் அழகு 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 என்று போற்றிய போது நான் மகிழ்ந்தேனே, சந்தோஷப்பட்டேனே, கொண்டாடினேனே. அந்த அழகு எனக்கு இன்றைக்கு பகையாய் முடிந்தது. ஒருவன் பாக்கி இல்லாமல் வரிசையாய் நிற்கும் பெண்களில் அழகாய் இருக்கிற ஒரு காரணத்திற்காக அவளை கவர்ந்து கொண்டு போகிறார். பெரும் பாலியல் வன்கொடுமை நடக்கிறது. உடம்பெல்லாம் காயம். பத்து நாட்களுக்கு மேலாக அந்த படைப்பிரிவு இருந்த காலத்தில் பத்து நாட்களும் உணவு கிடைத்தது. ஏன் தெரியுமா உணவு கிடைத்தது? பாலியல் ரீதியாக அவளை பயன்படுத்திய விரும்பியவர்கள் அவளுக்கு உணவு கொடுத்தார்கள். தங்கள் உணவு தொகுப்பில் இருந்து அவளுக்கு கொடுத்தார்கள். பசியை தணித்துக் கொள்வதற்காக அவள் சாப்பிட்டாள். ஒரு வேசையின் உணர்ச்சியோடு அவள் சாப்பிடவில்லை. இப்போது அந்த படைப்பிரிவு புறப்பட்டு போய்விட்டது. யாரும் இல்லை. அவர்கள் வேறொரு பிரதேசத்தை ஆள்வதற்கு போயிருக்கிறார்கள், அல்லது வேறொரு பிரதேசத்தில் இருக்கிற பெண்களை சூறையாட போயிருக்கிறார்கள். Because no military is vegetarian in the world. No military is vegetarian. அவர்கள் வேறொரு பகுதிக்கு போய்விட்டார்கள். இப்போது இவள் படுத்திருக்கிறாள்.
பக்கத்தில் வயதில் மூத்த, தோற்ற பொலிவு இல்லாத, தோற்ற பொலிவு இல்லாததாலே யாராலும் துன்பத்திற்கு ஆளாகாத அக்கா பக்கத்தில் படுத்திருக்கிறாள். படைப்பிரிவு போய் மூன்று நாட்களாகிவிட்டது. மூன்று நாட்களாக உணவு இல்லை. ஒரு நிலவரையின் கீழே இருவரும் அருகருகே படுத்திருக்கிறார்கள். அக்கா அழுகிறாள். இவள் ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறாள். அவர்கள் தான் போய்விட்டார்களே, எதற்காக அழுகிறாய்? அக்கா சொல்கிறாள், அவர்கள் போய்விட்டார்கள், எனக்கு தெரியும், எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனாலும் ஆனாலும் என்னக்கா, எதற்காக அழுகிறாய்? அக்கா அவள் கைகளை பிடித்துக் கொண்டு சொன்னாள், மிருகங்களைப் போல் அவர்கள் உன் மீது பாய்ந்து உன்னை சூறையாடினார்கள். எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கிறது. என்னக்கா சொல், நான் எப்படி சொல்வேன்? மிருகங்களைப் போல் உன் மீது பாய்ந்தவர்கள் சூறையாடினார்கள், எங்கே நீ கர்ப்பமாய் விடுவாயோ என்று கவலைப்பட்டு நான் அழுகிறேன் என்று அக்கா சொன்னாள். கைத்த புன்னகையோடு அவள் அக்காவுக்கு சொன்னாள், கவலைப்படாதே அக்கா, அப்படி எதுவும் நடக்காது. பலர் நடந்த பாதையில் புற்கள் முளைக்காத அக்கா என்று அவள் சொன்னாள். பலர் நடந்த பாதையில் புற்கள் முளைக்காது. எனவே இந்த காட்டு மிராண்டிகள், அந்த மிருகங்கள் நடந்து போன காரணத்தால் என் வயிற்றில் கரு உண்டாகாது. இப்போது என் கவலை அது இல்லை அக்கா, பசிக்கிறது அக்கா, உணவுக்கு என்ன செய்வது அக்கா, என்ன செய்வது என்று தெரியவில்லை. அக்கா மயங்கி படுத்து விட்டாள். அந்த சூழலிலும் உறக்கம் வராமல், பசியால் வருவது உறக்கம் அல்ல, மயக்கம். அந்த மயக்கமும் கொஞ்ச நேரத்திற்கு பிறகு தெளிந்து மீண்டும் புலன்கள் விழித்துக் கொண்டு பசி என்ன என்று உங்களுக்கு காட்டும். அப்படி காட்டுகிற தருணத்தில் அந்த நிமிடத்தை கடப்பதற்காக அவள் பக்கத்தில் இருந்த ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கிறாள். அது ஒரு கிராமிய நாடோடி கதைகளின் தொகுப்பு. நன்றாக கவனியுங்கள். பல நாட்கள் பல மிருகங்கள் வேட்டையாடி பாலியல் வன்கொடுமையால் பஞ்சாக நைந்து போன உடலும் மூன்று நாள் பசித்த வயிறும் கொண்டிருந்த அவள் படிக்கிறாள், படிக்கிறாள். அதை படித்த, அந்த புத்தகத்தை படித்த கணத்தில் எல்லாம் இருந்தும் படிக்காத மனிதர்களை நினைத்து பாருங்கள். ஏதுமற்ற நிலையில் பசியில் பசியை மறப்பதற்காக படிக்கிறாள். அது ஒரு கிராமிய நாடோடி கதை. அந்த கதையில் அவள் எழுதுகிறாள், ஒரு அரசன் அவன் மகளோடு பேசுகிற சம்பாஷணையோடு கதை துவங்குகிறது. அரசன் சொல்கிறான், நீ விரும்பியவனை நான் உனக்கு திருமணம் செய்து கொடுக்க மாட்டேன். மகள் ஒருவனை காதலிக்கிறாள். அவள் சொல்கிறாள், இல்லை, நான் அவனைத்தான் திருமணம் செய்து கொள்வேன். அரசன் சொல்கிறான், இல்லை, நமது அரச பரம்பரைக்கு, நமது கர்வத்திற்கு, நமது கம்பீரத்திற்கு, நமது சாதிக்கு ஏதோ ஒன்றுக்கு, ஆமா, இது பொருந்தாது மகளே, நான் உன்னை அவனுக்கு திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்க மாட்டேன். மகள் சொன்னால், அப்படியானால் நான் சாப்பிட மாட்டேன். சரி, முயன்று பார் என்று தகப்பன் சொல்லிவிட்டு போய்விட்டான். மகள் சாப்பிடாமல் இருக்கிறாள். அரசகுமாரி உணவு வேண்டாம் என்று அரசகுமாரி சொல்கிறாள் என்று பணிப்பெண்கள் வந்து அரசனிடம் சொல்கிறார்கள். அரசன் சொல்கிறான், ஒன்றுமில்லை, அவளுக்கு மிக பிடித்தமான உணவு வகைகளை, அவள் விரும்பி உண்ணும் மிக மிக பிடித்தமான உணவு வகைகளை சமைத்து சூடாக ஆவி பறக்க அவளது மேசையின் முன்பு வையுங்கள், அவள் தோற்று போவாள். ஒன்றரை நாட்களுக்கு மேலாக பசியில் இருக்கும் அந்த அரசகுமாரிக்கு முன்பாக அவளை வீழ்த்துவதற்காக பல வகையான உணவுப் பொருட்களை தயாரித்து கொண்டு வந்து மேசையின் மீது வைக்கிறார்கள். கதையை படித்துக் கொண்டிருக்கிற அந்த பெண் இப்போது நினைக்கிறாள், தன் காதலில் உறுதியோடு இருந்து அவள் சாப்பிடாமல் இருந்தால் அந்த உணவை நான் சாப்பிடலாம் தானே. எத்தனை வகையான உணவுகள்! அவள் காதலில் அவள் உறுதியோடு இருந்து சாப்பிடாமல் இருந்தால் இந்த உணவை நான் சாப்பிடலாம் தானே என்று அந்த புத்தகத்தின் பக்கங்களில் இருந்த அந்த உணவை உண்பதற்காக விரலால் தொட்டு சொரிய ஆரம்பித்தேன். பிறகு தெரிந்தது அது உணவு இல்லை, எடுத்து பசி உண்டாக்கிய பைத்தியக்காரத்தனத்தின் உச்சத்தை நான் உணர்ந்து கொண்டேன் என்று அந்த பெண் எழுதினாள். அவள் எழுதியதெல்லாம் முக்கியமில்லை, அதற்கு பிறகு அவள் தொடர்ந்து வாசித்தாள் என்று புத்தகம் போகிறது. நான் உங்களுக்கு அதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். புத்தகங்களை நேசியுங்கள். புத்தகங்கள் இல்லாத வீடு கல்லறைக்கு ஒப்பானது. உங்கள் குழந்தைகள் படித்து உயர்ந்து வர வேண்டும் என்பது நீங்கள் விரும்புவது உண்மையிலேயே உண்மையானால், உண்மையிலேயே உண்மையானால் குழந்தைகளுக்கு முன்பு நீங்கள் படியுங்கள். நீங்கள் படிப்பது போல் பாவனை செய்தால் கூட போதும். குழந்தைகள் பொய் சொல்லாது படிக்கும். உங்கள் செல்வத்தை, உங்கள் வசதியை, உங்கள் பொருளாதார உயர்வை காட்டுவதற்கு உங்கள் குழந்தைகளை ஆடம்பர பொம்மைகளாக பயன்படுத்தாதீர்கள்.
பதினெட்டு வயசு பையனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் பைக் வாங்கி கொடுக்கிறார். நான் ரொம்ப பணிந்து சொன்னேன், வேண்டாம், செய்யாதே. பதினெட்டு வயசு பையனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் பைக்கு, உனக்கு வசதி இருப்பதற்காக உன் ஆடம்பரத்தையும் உன் பண கொழுப்பையும் உன் பணத்திமிரையும் உலகம் தெரிந்து கொள்வதற்கான பொம்மையாக உன் குழந்தையை பயன்படுத்தாதே. கேட்கவில்லை. அவன் பதினெட்டு வயது, இரண்டு லட்சம் ரூபாய் bike, one fifty kilometre speed, முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு பையன் ஒரு சாலை விபத்தில் அகப்பட்டான். முடிஞ்சு போச்சு. இப்போது பைக் நிற்கிறது, பையன் இல்லை. எதை தர வேண்டும் என்பதில் உங்களுக்கு உறுதி வேண்டாமா? பிறந்த குழந்தை என்பதற்காக பிரியாணியா கொடுப்பீர்கள்? பிறந்த குழந்தைக்கு பிரியாணி கொடுத்தால் செத்து போகாதா? பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் தானே கொடுக்க வேண்டும். அதுபோல வயது ஏறிய குழந்தைகளுக்கு நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆண்ட்ராய்டு போன், ஆப்பிள் ஆப்பிள் பள்ளிக்கூடத்திற்கு போகிற பையனுக்கு சீரழிக்கிறீர்கள் உங்கள் குழந்தைகளை. நீங்கள் பசி தெரியாமல் குழந்தைகளை வளர் பசிக்காமல் குழந்தைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள், அது வேறு விஷயம். ஆனால் பசி என்றால் என்னவென்றே தெரியாமல் குழந்தை வளர்க்காதீர்கள். உணர்த்துங்கள், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். வீட்டுக்குள்ள போனா கை, தமிழர் பண்பாடு என்ன உங்களுக்கு? கையெடுத்து கும்பிடுங்க. ஒரு வீட்டுக்கு போறேன், அவர் பையன் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார். பையன் பி ஃபோர்த் இயர் படிக்கிறான். நான் கும்பிடுறேன், அவன் அப்படிங்கிறான். எனக்கு ரொம்ப கவலையா போச்சு. நம்மளை பார்த்தது இவனுக்கே நெஞ்சு வலின்னு. இல்ல, இந்த மொழிக்கென்று பண்பாடு இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது, வாழ்க்கை முறை இருக்கிறது. ஏன் வணங்குகிறோம்னு தெரியுமா யாருக்காவது? இது உண்ணுகிற கை, இது சுத்தப்படுத்துகிற கை, இது சாப்பிடுகிற கை, இது கழுவுகிற கை. இரண்டையும் ஒன்றே கொண்டு வந்து வைக்கிற போது என்ன பொருள்? நான் உண்ணுகிற கையையும் கழுவுகிற கையையும் எப்படி சமமாக கருதி நடத்துகிறேனோ அதுபோல் என் எதிரே நிற்கிற ஒருவனை சாதி பார்க்காமல் மதம் பார்க்காமல் சமமாக நடத்துவேன் என்பது அல்லவா பொருள் அது. இந்த பண்பாட்டை, இந்த கலாச்சாரத்தை, இந்த வாழ்க்கை முறையை கற்றுக் கொடுக்காமல் வேறு எதை கற்றுக் கொடுக்க போகிறீர்கள்?
மன உறுதி என்பது என்ன? நல்லவைகளை தேர்ந்தெடுத்து பரிந்துரைப்பது, நல்ல சொற்களை பேசுவது, அது ரொம்ப முக்கியம். பாரதி சொன்னார் அந்த பாடல் இதுதான், மனதில் உறுதி வேண்டும். அடுத்த வரி என்ன? வாக்கினிலே இனிமை வேண்டும். ஆமா, பையன்கிட்ட சொல்றாரு ஒருத்தர், நீ ஒண்ணும் சம்பாரிச்சு என்னை காப்பாற்ற வேணாம், நான் பொழைச்சுக்குவேன், எனக்கு பென்ஷன் இருக்கு, பழைய கேஸ் போல இருக்கு, எனக்கு பென்ஷன் இருக்கு, நான் பொழைச்சு சம்பாரிச்சுக்குவேன், நீ இன்னும் உன்னை காப்பாற்ற வேணாம், உன்னை காப்பாத்திக்க, உன்னை காப்பாத்திக்க, நீ பொழைச்சுக்க, நீ பொழைச்சுக்கன்னா. அவன் இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் ஆன உடனே பொண்டாட்டியை கூட்டிட்டு டுபுக்குன்னு கிளம்பிட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே கண்ணீர், பால் ஊட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து என்ன போச்சு? நீ சொன்னதான் போனான், நீ தான் பதினஞ்சு வருஷமா சொல்லிக்கிட்டே இருந்த, உன்னை காப்பாத்திக்க உன்னை காப்பாத்திக்கன்னு அவன் போயிட்டான். கவனமா பேசணும்ல, வாக்குல இனிமை வேண்டும்ல. குழந்தை ஒன்று பக்க பக்கத்து வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, அது எழுபது மார்க் வாங்குது, இவன் அறுபது மார்க் வாங்குறான். இவருக்கு பொறுக்கல, அது எழுபது வாங்குது, இது அறுபது வாங்குது, பாடுறா பாடுறா பொம்பளை பிள்ளை, அதுவும் வாடகை வீட்டுல குடியிருக்கான். ஹவுஸ் ஓனர் பையன் மார்க் கம்மியா வாங்கக்கூடாதான், வாடகை வீட்டுல இருக்கிறவங்க மார்க் உள்ள கூட கூட வாங்கிட்டான். பாடுறா பாடுறா, நான் குவார்டர்லி முடிஞ்சு ஆஃப் வந்து அவன் நாற்பது மார்க் வாங்கிட்டு நிற்கிறான். ஏன்டா போன தடவை எழுபது வாங்கினேன் அறுபது வாங்கினேன், இப்ப ஏன்டா நாற்பதுன்னா அவன் சைலண்டா நிற்கிறான். அவங்க பேச மாட்டாங்க, பார்த்துருக்கீங்களா? அவன் என்ன அர்த்தம்? அவன் சொல்றான் மனசுக்குள்ள, சும்மா இருந்த என்னை கூப்பிட்டு இந்த பிள்ளைய பாடுறா பாடுறான்னு. அவன் சும்மா தானே இருந்தான். அவனை கூப்பிட்டு இந்த பிள்ளைய பாடுறா பாடுறான்னு கிளப்பி விட்டுட்டு பார்த்ததுக்கு பிறகு மார்க் வாங்க சொன்னா எப்படி அவன் வாங்க முடியும்? Nonsense, what are you talking அப்படின்னா அவன் வந்து இப்படி கீழே குனிஞ்சானாக்கா நம்ம சொல்லுவான், என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்ல, என்னைய பாரு, இங்க பாரு, பேசிக்கிட்டு இருக்கேன்ல, பார்த்தா வச்சுக்க, என்ன இங்க பாக்குற, எதுக்கு முறைக்கிற? அவன் என்னதான் செய்வான்? சின்ன விஷயம்தான். எவ்வளவு பகைமை இருக்கட்டும், எவ்வளவு கோபம் இருக்கு. நான் இன்னைக்கு சொல்றேன், கேட்டுட்டு போறவங்க, நான் இருபது வருஷமா அவங்க கூட பேசாம இருக்கேன், என்ன செய்ய போற நீ? என்ன மிச்சம் கொண்டு போற வாழ்க்கையில? போ, ஒரு தடவை வணக்கம், நல்லா இருக்கியா கேட்டு, அவன் செத்தான். எவ்வளவு பகையா இருந்தாலும் அவன் என்ன நினைப்பான், அட நம்ம பார்த்து ஒரு வார்த்தை கேட்டுறேன், என்னப்பா வணக்கம் ஒரு தடவை போடு. அவனெல்லாம் பார்த்து நான் எப்படி கும்பிடுவேன்? கும்பிடு, எல்லா மனிதனும் தெய்வம் தானே, கும்பிடு. ரெண்டு நாள் கும்பிடு, மூணாவது நாள் அவன் முந்திக்குவான். அவனுக்கு நல்ல பழக்கம் சொல்லிக் கொடு.